Devar films அந்த பட நிறுவனத்தோட அதிபர் தான் சின்னப்பா தேவர். அந்த காலத்தோட சூப்பர் ஸ்டார். அவரை வச்சு 16 படங்கள் எடுத்திருக்கிறார். இந்த காலத்துல எஸ்டிஆர் மாதிரி அந்த காலத்துல mgr அவரை வச்சு இவ்வளவு படம் பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாம பட பூஜை அன்னைக்கே ஷூட்டிங் இத்தனை நாள் தான் நடக்கும், இந்த அன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு அறிவிச்சு தான் படத்தை தொடங்குவார். இவர் படங்கள்ல நடிக்கிறதுக்கு அந்த காலத்துல நடிகர்கள் போட்டி போட்டு வருவாங்க. அந்த காலகட்டத்தில் படப்பிடிப்புகள் கோயம்புத்தூர் சுத்தி தான் நடந்துட்டு இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா சென்ட்ரல் ஸ்டுடியோ, ஜூபிட்டர் பிலிம்ஸ் இவங்க தான் மிகப்பெரிய தயாரிப்பாளராக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் துணை நடிகராக நடிச்சிட்டு இருந்த எம்ஜிஆரும் சின்னப்பா தேவரும் நண்பர்களாக ஆகிறாங்க. தொடர்ந்து சாதாரண வேடங்களை நடிச்சிட்டு இருந்தாரு சின்னப்பா தேவர். அது அவருக்கு அவ்வளவா திருப்தி தரல. ஒரு கட்டத்துக்கு மேல சினிமா உலகம் சென்னையை நோக்கி நகர ஆரம்பிக்குது. அவருடைய நண்பரான mgr சென்னைக்கு வர்றாரு. அவர் சென்னையில் சின்ன சின்ன வேடங்களை தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கார். சின்னப்பா தேவர் இதற்கு மேல நம்மளுக்கு நடிக்க வாய்ப்பு வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு படங்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தார். சென்னைக்கு படம் தயாரிக்கிறதுக்காக 1955 அவர் வந்து இறங்கினார். எந்த விதமான சினிமா பின்புலமும் இல்லாம சென்னைக்கு படம் தயாரிக்க வந்த சின்னப்பா தேவர் எம்ஜிஆருடைய நட்பை மட்டுமே நம்பி இருந்தார். mgr கிட்ட இதை பத்தி பேசுறாரு. எம்ஜிஆரை கதாநாயகனா வச்சு தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிற படத்தை 1956 எடுக்கிறார். தொடர்ந்து Devar films mgr மட்டுமே வச்சு 16 படங்கள் எடுத்தாங்க. Devar films தயாரித்த பெரும்பாலான படங்கள் சில்வர் ஜூப்ளி படங்கள். ஒரு பக்கம் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு இருந்துச்சு. தன்னுடைய இந்த வெற்றிக்கும் லாபத்துக்கும் காரணம் தான் எப்பவும் நம்புற முருகரோட அருள் தான் அப்படின்னு சின்னப்பா தேவர் ரொம்பவே நம்பினார். சின்னப்பா தேவருடைய படங்களோட இன்னொரு அடையாளம் விலங்குகள். இவருடைய படங்கள்ல யானை, சிங்கம், புலி, பாம்பு, குரங்கு இதெல்லாம் எப்பவுமே இருக்கும். இதை எல்லாமே இவர் சொந்தமாக வளர்த்தாரு அப்படிங்கிறதான் ஆச்சரியமான ஒரு உண்மை. பைரவி படத்தின் மூலமாக Rajini முதல் முறையாக ஹீரோவாக நடிக்கிறார். அந்த படம் ரிலீஸ் ஆன உடனேயே சின்னப்பா தேவர் Rajini யை பார்த்து மிகப்பெரிய தொகையை அட்வான்ஸாக கொடுத்து என்னுடைய படத்துலையும் நீ நடிக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த படத்துக்கு Rajini னால கால் ஷீட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு Rajini ரொம்பவே பிஸியாக இருந்தார். தொடர்ந்து அவர் Rajini கிட்ட கால் ஷீட்டு கேட்டுகிட்டே இருந்தார். ஆனால் Rajini னால கால் ஷீட்டு கொடுக்க முடியல. அந்த படத்தை முடிச்சுட்டு வந்தார், இந்த படத்தை முடிச்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இத்தனைக்கும் அவர் சொன்ன கதை Rajini க்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த சின்னப்பா தேவர் தன்னுடைய நண்பர்கள் கிட்ட நான் வந்து Rajini க்கு பதிலாக ஒரு நடிகரை நான் தேர்ந்தெடுத்துட்டேன், அவர் தான் இந்த கதையில நடிக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு எல்லாம் ஆச்சரியம் தாங்கல. Rajini இடத்த ரீப்ளேஸ் பண்ண போறது யாரு அப்படின்னு இவங்க கேட்டாங்க. வாங்க நான் போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் தன்னுடைய தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போய் அங்கே காட்டினார். அவர் காட்டின இடத்துல நின்னது ஒரு ஆடு. எல்லாரும் அதிர்ச்சியாகி பார்த்தாங்க. அப்போ அவர் சொன்னார், இந்த ஆடு தான் Rajini கதாபாத்திரத்தில் நடிக்க போகுது அப்படின்னு சொன்னார். அதற்கு தகுந்த மாதிரி அந்த கதையை அவர் மாற்ற சொன்னார். அவங்க அதை மாற்றினாங்க. அப்படி மாற்றி எடுக்கப்பட்ட படம் தான் ஆட்டுக்கார அலமேலு. ஆமாங்க, ஆட்டுக்கார அலமேலு படத்தில் Rajini நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்தில் நடித்தது வேற யாரும் இல்லை, அந்த ஆடு தான். வெறும் அஞ்சாவது மட்டுமே படித்த சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த சின்னப்ப தேவர் ஒரு 10,000 ரூபாய் பணத்தோட கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்து இந்த அளவுக்கு சினிமாவில் சாதிச்சிருக்கார் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி.